எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கி சனி பிரதோஷம். அதை பற்றி ஒரு பதிவே நான் ஆக்சுவலி போட்டிருந்தேன். அந்த பதிவை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்கோ. அந்த ஸ்லோகத்தை நான் சொல்லியிருந்தேன், அதை நல்லா சொல்லுங்கோ. அதுவும் சாயங்காலத்தில் சொல்லுங்கோ, அந்த பிரதோஷ காலத்தில் சொன்னால் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள்ட்ட என்ன தான் காசு பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னாலும் உடம்புல ஒரு அசூகம், ஒரு வியாதி, ஒரு சங்கடம் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். என்ன இருந்துட்டு என்ன காரியம், இன்னைக்கு உடம்பே முடியல, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதோ ஒரு கோல்டுலேயே என்னமோ வாங்கி வச்சுருக்கோம், நம்மளால் முடியல, படுத்த படுக்கையாக இருக்கும், எழுந்திருக்க முடியலன்னா இதை எடுத்துக்கோ, இதை எடுத்து போட்டு பாரு, இது உனக்கு தான் வாங்கினோன்னு சொன்னால் நமக்கு சந்தோஷம் இருக்குமா? நானே முடியாமல் கிடக்கேன், நேக்கு எதுக்குடா அப்படி தான் தோணும். ஸோ இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம கொடுத்து கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கு வந்துட்டு கண்டிப்பான முறையில் நமக்கு உடம்புல அந்த ஆரோக்கிய பலம் இருக்கணும். அதுக்கு வந்துட்டு ரொம்ப அருமையான ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. என்னதான் நம்ம தெய்வத்தை வேண்டி எல்லாம் பண்ணினாலும் அந்த ஸ்லோகங்கள், அவருடைய நாமாக்கள், அந்த மந்திரங்கள், அதுக்கெல்லாம் உண்மையாகவே ஒரு தனி சக்தி இருக்குது. நான் ரொம்ப நொந்து போயிருந்தேன், அவள்கிட்ட போய் அந்த ஸ்லோகத்தை சொல்லி வேண்டின்ற உடனே எனக்கு நடந்துருத்து அப்படிம்பா. அது நமக்கு நடக்கணுங்கிறது தலையெழுத்தில் இருந்ததா என்னங்கிறது தெரியாது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு அந்த ஸ்லோகத்தை நான் சொன்னதுனால எனக்கு நல்லது நடந்துருத்து, அதை நீயும் சொல்லு, நம்ம கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதை சாப்பிட்டா அமிர்தத்தை குடித்த புண்ணியம் நமக்கு உண்டு. விஷம் இருந்தாலும் அது விநாசனமாக போயிடும், அதுவே ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு ஸ்லோகம் அது. அதனால் அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்களும் அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு அதை எத்தனை தடவை முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை சொல்லுங்க. ஏன்னா அந்த ஸ்லோகத்தை சொல்ல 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 அதோட எண்ணிக்கைகள் நமக்கு கூட கூட ஆயிரக்கணக்கு டெய்லி ஒரு டெய்லி ஒரு நாளைக்கு பத்து தடவை எட்டு தடவை சொல்கிறோன்னா அது ஒரு மாதத்துக்கு என்னாச்சு, ஒரு வருஷத்துக்கு என்னாச்சு, அஞ்சு வருஷத்துக்கு என்ன, அந்த மாதிரி நீங்கள் பார்த்தேன்னா அந்த கருடாழ்வார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு இதுவை மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டு போறார் பார்த்தீங்களா, அந்த கருடனுக்குரிய சக்தி நமக்கு கிடைக்குமா? மகாவிஷ்ணுவை சுமந்து கொண்டு அவர் போறாருன்னா அவருக்கு எப்பேற்பட்ட சக்தி இருக்கணும். அந்த கருடனுக்குரிய சக்தி நமக்கு கிடைக்குமா? ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த ஸ்லோகத்துக்கு இருக்கு. அதனால இந்த ஸ்லோகத்தை நான் இதில் கொடுக்குறேன். உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஆக்சுவலி இது மினிமமாக நீங்கள் ஒரு ஆறு மாதம் கண்டினியூஸாக சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் உடம்புல இருந்து உங்களுக்கு ஒரு அசூகம் மாறும். அப்படி இருந்தாலும் இல்லை மாமி எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னா அதோடைய வீரியம் கொஞ்சம் குறையும். கண்டிப்பாக ரொம்ப சிவியர் ஆகாமல் அதோடைய தாக்கம் கண்டிப்பான முறைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மனசார நிறைய உடம்பால் கஷ்டப்படுறவா, எனக்கு முடியலை மாமி உடம்பு முடியலன்னு மனசில் ரொம்ப வருத்தப்படுறவா நிறைய பேர் இருப்பாள். அவளுக்காகத்தான் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன் நான். இதை டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க மாமி எங்களுக்கு சரியாக புரியலைன்னு சொல்லியிருந்தா கமெண்ட்டில் ஆக்சுவலி. ஸோ இப்போ எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துக்கொண்டு தான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை பாருங்கோ. பார்த்து உங்களால் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதை வந்துட்டு குளிச்சுட்டு தான் கார்த்தாலையில் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ, நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, காத்தால எழுந்திருந்தாலும் சரி, இல்லை ராத்திரி படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்தாலும் சரி, எந்த ஒரு இதுலேயும் நீங்கள் இதை சொன்னேன்னா அதற்குரிய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் கொஞ்ச நாள் ஒரு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சொல்லி பாருங்களேன். ஒரு நாளைக்கு அஞ்சு வாட்டி இல்லை பதினோரு வாட்டி இல்லை ஏழு வாட்டி நீங்கள் அப்படி சொல்லி பார்த்தேன்னா உங்களை அறியாமலே உங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியும், உடம்புல ஒரு சக்தி வரா மாதிரி. ஏன்னா கருடாழ்வார்க்குரிய சக்தி நமக்கு வருது அப்படின்னா அது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு ஸ்லோகம் இது. இதை நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க, சரியா? ஓம் ஸ்ரீ அமிர்தகலசஹஸ்தம் காந்தி சம்பூர்ண தேகம் சகல விபுத வந்தியம் வேத சாஸ்ரைத சிந்தியம் விபித சுலபபக்ஷை தூயமானாண்ட கோணம் சகல விஷவிநாசனம் சிந்தையேத் பக்ஷிராஜம். இதுதான் இந்த ஸ்லோகம். இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் வியாதி கொஞ்சம் சிவியராக இருந்தாலுமே அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும்.